மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி பிறந்த தின விழா. திருச்செந்தூர் முருகன் கோவிலில் அன்னதானம். மதுரை SS colony பகுதியைச் சேர்ந்தவர் குருசாமி. இவர் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் தொழிலதிபர் ஆவார். இவர் மதுரை மட்டுமன்றி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு சமூக சேவைகள் செய்து வருகிறார். அதனால் இவர் ஸ்டார் குருசாமி என அழைக்கப்படுகிறார். இவர் ஆண்டுதோறும் தனது பிறந்த நாள் விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார். இதற்காக ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் அன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்து அன்னதானம் வழங்குவார். அதேபோல் இவ்வாண்டும் தனது பிறந்த நாளன்று திருச்செந்தூர் முருகன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டார். பின்னர் கோயிலில் உள்ள முதியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தன்னுடைய சொந்த செலவில் அன்னதானம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதியைச் சேர்ந்த ஆதரவற்ற மையங்களிலும் தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்தனர். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி தினமும் மதுரை அரசு மருத்துவமனையில் அன்னதானம் வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது. மற்றும் மதுரை மட்டுமன்றி தமிழகம் முழுவதும் ஏழை எளியோருக்கு மளிகை சாமான்கள் வழங்குவது என பல்வேறு சமூக சேவைகள் ஆற்றி வருகிறார். இதனால் இவர் மக்களால் ஸ்டார் குருசாமி என அன்புடன் இன்றளவும் அழைக்கப்பட்டு வருகிறார். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.